Hi friends, welcome to Aadhi's Creation. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி மூணே பொருளை வச்சு பால்கோவா தயார் பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் ஹீட்டாகையும் ஒரு கப்புக்கு பால் பவுட்ரு எடுத்துக்கோங்க. நான் எவ்ரிடே டெய்ரி பால் பவுடர் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த பால் பவுடர் யூஸாக இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு பால் பவுடரை இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் பால் பவுடருக்கு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கட்டி விடாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஹீட் ஏறியும் லேஸ் அந்த ஆவி பறக்கிற ஸ்டேஜில் 2 டீஸ்பூன் லெமன் சேர்த்துக்கோங்க. லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. லெமன் வேண்டாம், லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. லெமன் சேர்த்ததுக்கப்புறம் கைவிடாமல் நல்லா கிளறிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால் அடி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கப்பு பால் பவுடருக்கு அரை கப் சீனி சேர்த்துக்கோங்க. வெள்ளை சீனி தான் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அதே மாதிரி வெள்ளை சீனி எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கட்டியாக திரண்டு வந்துட்டு இதுதான் சரியான கன்சிஸ்டன்சி. இந்த பக்குவத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இறக்கிக்கிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மாற்றி வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஆற விட்டுக்கோங்க. ஆற விட்டதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பால் பவுடரை வச்சு நம்ம பால்கோவா தயார் பண்ணியிருக்கோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.